Check check mic test mic test one two three one two three. அன்புடையீர், கதை ஒன்று கண்டோம், அதை உமக்கின்று சொல்வோம், கேட்டிருப்பீர்.
அரசியல்வாதிய நம்பி நம்ம ஓட்டு போட்டோம் தம்பி. அவன் கல்ல வித்தும் மண்ண வித்தும் சுவிஸ் பேங்குல குவிக்கிறான். ஓட்டு போடும் மதி கெட்ட ஆட்டு மந்த நாம தான். நோட்டு கட்ட பார்த்தா போதும் பல்ல காட்டி இழிக்கிறோம். நூறு கோடி செலவு செஞ்சு ஆட்சி செய்ய வந்தாங்க. லட்சம் கோடி ஊழல் செஞ்சு ஆட்டைய போட்டாங்க.
தேர்தலையொட்டி வந்த பொங்கல் என்பதால தமிழர் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் தூக்கி பிடிச்சு ஓட்டு வேட்டையாடும் முயற்சியில எல்லா கட்சி தலைவர்களும் தீவிரமா இருந்தாங்க. குறிப்பா பொங்கல் வைக்கிறதுலையும் ஜல்லிக்கட்டு போட்டிகள்ல கலந்துக்கிறதுலையும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில போட்டா போட்டி நடந்ததை பொதுமக்கள் ரொம்பவே ரசிச்சாங்க. சமத்துவ பொங்கல் அப்படிங்கிற பெயர்ல திமுக நடத்தின பொங்கல் விழாக்களில் கலந்துகிட்ட திமுக தலைவர் ஸ்டாலின், நாங்க இந்துக்களுக்கு எதிரி அல்லன்னு ஒரு அந்தர்பல்ட்டி அடிச்சு எல்லாருக்கும் ஒரு ஜெர்க்கு கொடுத்தாரு. என்னோட மனைவி போகாத கோவில் இல்லைன்னு முதல் முறையா அவர் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலம் சமூக வலைதளங்கள்ல கடும் விமர்சனத்துக்கு உள்ளானது.
சில பிஜேபியை சார்ந்தவர்கள், ஆர்எஸ்எஸ் சார்ந்தவர்கள், இந்து முன்னணியில் இருக்கக்கூடியவர்கள் திட்டமிட்டு ஏதோ இந்துக்கு திமுக விரோதி போல, ஏதோ இந்துவை திமுக எதிர்ப்பதை போல அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது உண்மை அல்ல. இன்னும் வெளிப்படையா சொல்லட்டுமா? என்னுடைய துணைவியார் போகாத கோவிலே கிடையாது.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் பல பேரை பார்த்தீங்கன்னா குங்குமம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆ பாருங்க, இவ்வளவு கூட வச்சிருக்காரு. ஆக அந்த பக்தியை நாங்கள் குறை சொல்ல தயாராக இல்லை. அது அவருடைய விருப்பம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதுதான் அறிஞர் அண்ணாவினுடைய உறுதிமொழியாக இருந்துச்சு. அதைத்தான் இன்றைக்கு நாமும் பின்பற்றி கொண்டிருக்கிறோம்.
இதே போல பல்வேறு மாவட்டங்களையும் திமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் சமத்துவ பொங்கல் கொண்டாடி பொதுமக்களை கூல் டவுன் பண்ண முயற்சி செஞ்சாங்க. ஜல்லிக்கட்டுக்கு தடை போட்ட காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டு மக்களோட பல்சை தெரிஞ்சுக்கிட்டு இந்த தடவை ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு தெரிவிச்சது. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டை பார்க்க ராகுல் காந்தி நேர்ல வந்திருந்தாரு. மாஸ்க் போட்டுக்கிட்டு பாதுகாப்பா உட்கார்ந்திருந்த ராகுல் காந்தி பக்கத்துல வந்து உட்கார்ந்த உதயநிதி மாஸ்கை பத்தி கவலைப்படல. அதனால பெரும்பாலான நேரம் உதயநிதி பக்கம் திரும்பாம தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் அழகிரி பக்கமே சாஞ்சிக்கிட்டு பாதுகாப்பா இருக்க ராகுல் காந்தி முயற்சி செஞ்சாரு. ஆனாலும் விடாம ராகுலை கூப்பிட்டு கூப்பிட்டு உதயநிதி பேசினாரு. இதனால தர்ம சங்கடத்தோட உட்கார்ந்திருந்த ராகுல் ஒரு கட்டத்துல இதுக்கு மேல முடியாதாப்பான்னு எழுந்துட்டாரு. அப்போ பேசின ராகுல் தமிழ் மக்களோட உணர்வுகளை புரிஞ்சிக்க முடியுதுன்னு சொன்னாரு.
So that both the bulls and the youngsters are safe and everybody is taken care of.
இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருப்பவர்களை பார்க்கிற பொழுது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஜ- ஜ- ஜல்லிக்கட்டுவில் கலந்து கொண்டவர்களோ, இந்த காளை மாடுகளோ, இந்த ஏற்பாடுகளோ எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது.
And I have specifically come here because I think Tamil culture, Tamil language, Tamil history are essential for the future of India and need to be respected by everybody in India.
உங்களுடைய இல- இலட்சியத்தை பாராட்ட, உங்களுடைய கலாச்சாரத்தை பார்க்க, இவைகளையெல்லாம் அறிந்து கொள்ள, இவைகளை நேசிக்க நான் இங்கே வந்திருக்கிறேன்.
I would like to wish everybody happy Pongal, best wishes to everybody, and I'd like to congratulate all the youngsters here who've done such a tremendous job.
அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியான பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்ட இளைஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
அதுக்கப்புறம் மக்களோட மக்களா உட்கார்ந்து சாப்பிட்டு சந்தோஷமா பொங்கலை கொண்டாடிட்டு டெல்லி திரும்பினாரு ராகுல் காந்தி. ராகுல் காந்தி நேர்ல வந்து ஜல்லிக்கட்டு போட்டியை ரசிச்சதும் மக்களோட உட்கார்ந்து சாப்பிட்டதும் காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியில பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. திமுக கூட்டணி கட்சிகள் இப்படி பொங்கல் விழாவை பயன்படுத்தி ஓட்டு வேட்டையாடும் போது அதிமுக சும்மா இருக்குமா? முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் தனித்தனியாகவும் ஒன்னா சேர்ந்தும் முடிஞ்ச வரைக்கும் பொங்கல் விழா கொண்டாட்டங்களை கலந்துக்கிட்டு மக்களை கவர முயற்சி பண்ணாங்க. அதே போல மற்ற அமைச்சர்களும் பொங்கல் விழாவை பயன்படுத்தி மக்கள் ஆதரவுக்காக பெரிய பெரிய வலையா வீசினாங்க. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டுல ராகுல் காந்தியும் உதயநிதியும் கலந்துக்கிட்டு அரசியல் செஞ்சதுக்கு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல பதிலடி கொடுத்தாங்க இபிஎஸும் ஓபிஎஸும். ஜல்லிக்கட்டுக்கு திமுக காங்கிரஸ் ஆட்சியில தடை போட்டதை நினைவுபடுத்தி பேசின இபிஎஸ், தமிழ்நாட்டுல மீண்டும் ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தது அதிமுக அரசு தான் அப்படிங்கிறத மக்களுக்கு நினைவுபடுத்தினார். அதிமுகவும் திமுகவும் இப்படி பொங்கல் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருந்த நேரத்துல பாரதிய ஜனதாவுக்கு ஒரு துக்ளக் அரசியல் செய்யற வாய்ப்பு கிடைச்சதுங்க. இந்த வருஷ துக்ளக் ஆண்டு விழா நிகழ்ச்சியும் எப்பவும் போல அரசியல் சர்ச்சைகளுக்கு வழிவகுத்தது. அதுலேயும் அதிமுக பத்தியும் சசிகலா பத்தியும் குருமூர்த்தி பேசின பேச்சு பெரிய சர்ச்சையை உருவாக்கியது.
இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிற சூழல்ல எல்லா கட்சிக்காரங்களும் பொங்கல் விழா கொண்டாட்டங்கள் மூலமா தேர்தல் பிரச்சாரம் செய்யறதுல தீவிரமா இருந்தாங்க.
உலகெங்கும் வேர் பரப்பி வாழ்கிற என் இன சொந்தங்கள் அனைவருக்கும், தாயக தமிழகத்தில், தமிழீழ தாயகத்தில் வாழ்கிற என் அன்பு உடன் பிறந்தார்கள் உறவுகள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு பொங்கல் நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பொங்கட்டும் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் புரட்சி பொங்கல். அநீதிக்கு எதிராக, அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு எதிராக, கொலை கொள்ளை, பசி பஞ்சம், ஊழல் லஞ்சம், சாதிய இழிவு, தீண்டாமை, பெண்ணிய அடிமைத்தனம், மதுமத போதை, இவை அனைத்திற்கும் எதிராக பொங்கட்டும் புரட்சி பொங்கல் என்று உளமாற நான் வாழ்த்துகிறேன். உழவு இல்லை என்றால் உணவு இல்லை, உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லை என்றால் உலகு இல்லை. உழவை மீட்போம், உலகை காப்போம் என்ற முழக்கத்தோடு இந்த தேர்தலில் விவசாயியவே சின்னமாக வைத்துக்கொண்டு நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்கள் தேர்தலை எதிர்கொள்ள இருக்கிறோம்.
தமிழனுக்கே உரிய ஒரு பண்பாடு இந்த அறுவடை திருநாள் விழா. அந்த விழாவை இந்திய ஜனநாயக கட்சி நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்து இன்று இந்த பொங்கல் விழாவை நடத்தி இருக்கிறோம். பொங்கல் விழா என்றால் அனை அனைவரும் அறிந்த ஒன்றுதான். எல்லா இடங்களிலும், ஊர்களிலும், நகரங்களிலும், குறிப்பாக கிராமங்களில் பெரிய அளவில் இந்த பொங்கல் திருவிழா நடைபெறுகிறது. இந்த புத்தாண்டில் தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல, உலக வாழ் தமிழர்கள் அனைவருக்கும் எங்களுடைய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்களுக்கு எல்லாருக்கும் என்னோட நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வரம் இந்த வருஷம் இன்னொருங்களுக்காக தான் நான் இங்க இருக்கேன். எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.